கோவையில் Association of Lions Clubs International அமைப்பின் சார்பாக இந்த ஆண்டு பல்வேறு சேவை திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் புதிய ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜன் பேட்டி. Association of Lions Clubs International மாவட்ட இருநூற்று ஐம்பது எஸ் அமைப்பின் சங்க நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் பயிலரங்க நிகழ்ச்சி கடந்த இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி ஆனைக்கட்டி பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த பயிலரங்கத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் நிர்வாகிகளுக்கான பயிற்சிகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புதிய ஆளுநராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராஜன் கூறுகையில், Association of Lions Clubs International அமைப்பு பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்துள்ளது. இதில் கல்வி, மருத்துவம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகள் உள்ளிட்டவைகளை வழங்க முன்னெடுத்துள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் இருநூற்று ஐம்பது எஸ் மாவட்டத்தின் ஆளுநராக நான் தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். இந்த பணியை திறம்பட செய்து மக்களுக்கான சேவைகளை வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் நடைபெற்ற பயிலரங்க நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த அமைப்பின் செயலாளராக குமாரும், பொருளாளராக பிரசாத்தும், மாவட்ட செய்தி தொடர்பாளராக பிரபாகரனும் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளனர். அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களது அமைப்புடன் இணைந்து புற்றுநோய் பற்றி கிராமப்புற பகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் பல்வேறு புற்றுநோய்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கியதற்காக கோவை விஜிஎம் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மோகன் பிரசாத்திற்கு மனிதநேய மாண்பாளர் எனும் விருது வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் இருநூற்று ஐம்பது எஸ் மாவட்டத்தின் ஆளுநர் ராஜன், இருநூற்று அறுபத்தி இரண்டு பி எஸ் மாவட்டத்தின் ஆளுநர் செவ்வேல் ஆகியோர் செய்திருந்ததாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மூன்றாவது துணைத் தலைவர் சாஸ்திரி, மாவட்ட ஆளுநர் ஸ்ரீனிவாசகிரி மற்றும் மாணிக்கம், விஜயகுமார், தர்மராஜ், கணேசன், வேணுகோபால், ஸ்ரீனிவாசன், சண்முகம், குமார், பிரசாத், குணசேகரன், பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். Lions Clubs International District two fifty S Governor elect N Rajan. என்னுடன் எனது அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற குமார் அவர்களும், பொருளாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற பிரசாத் அவர்களும், இந்த மாவட்டத்தின் பிஆர்ஓ இருக்கின்ற பிரபாகரன் அவர்களும் இருக்கின்றார்கள்.
ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்ற வள்ளுவத்தின்படி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அலையன்ஸ் இயக்கத்தின் புதிய ஆண்டு. ஏனென்றால் அலையன்ஸ் இயக்கத்தை பொறுத்தவரையிலே ஆண்டு என்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தொன்றாம் தேதி வரைக்குமானது. அந்த வகையிலே புதிய ஆண்டு துவங்கி இருக்கிறது. அதற்காக புதிய அமைச்சரவை அமைத்திருக்கின்றோம். அந்த அமைச்சரவை உறுப்பினர்களுக்கும் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பிஆர்ஓக்கும் அவர்களுடைய பணிகளை எடுத்துச் சொல்லும் விதமாக ஒரு பயிலரங்கம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தோம். ஞாயிற்றுக்கிழமையும் சனி ஞாயிறு இரண்டு நாட்களும் ஆனைக்கட்டியில் இருக்கின்ற நிர்வாணா ஹோலிஸ்டிக் ரிசார்ட்ஸ் என்ற இடத்திலே ஏற்பாடு செய்திருந்தோம். எங்களோடு இணைந்து எங்கள் சக மாவட்டமான சூலூர் மாவட்டம் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு எஸ் மாவட்டத்தில் இணைந்து செய்திருந்தோம். அந்த மாவட்டத்தின் ஆளுநர் செவ்வேல் அவர்களும் எங்களோடு கலந்து கொண்டிருந்தார்கள். சிறப்பாக அந்த மாவட்டம் அந்த பயிலரங்கம் நிறைவேறியது. அந்த பயிலரங்கத்தின் சிறப்பு விருந்தினராக அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் பன்னாட்டு மூன்றாம் உதவித் தலைவர் டாக்டர் என்ஜினியர் பாலகங்காதர சாஸ்திரி அவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். கௌரவ விருந்தினராக நீங்கள் அனைவரும் மிக நன்றாக அறிந்த கோவையின் பிரபலங்களில் ஒன்றான விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் மரியாதைக்குரிய ரொட்டேரியன் மோகன் பிரசாத் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். சிறப்பான வகையிலே அந்த நடைபெற்ற அந்த பயிலரங்கத்திலே விஜிஎம் பிரசாத் அவர்கள் பேசும் பொழுது சிறப்பாக சொன்னார். ஏனென்றால் அலையன்ஸ் இயக்கத்தின் முதன்மையான குறிக்கோள் கேன்சர் அவேர்னஸ் என்று ஏற்படுத்துவதாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்காக விஜிஎம் மருத்துவமனை ஒரு எங்களோடு இணைந்து ஒரு எம்ஓயு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமங்களுக்கெல்லாம் சென்று அங்கே கேன்சர் எங்கே வருவதற்கான அறிகுறி இருக்கிறதோ, எங்கே வந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்தந்த இடங்களிலேயே பரிசோதனைகளை செய்து மருத்துவமனையின் சார்பில் இலவசமாக அனைத்தும் செய்து கொடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, பல்வேறு இந்த கோவை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் இருக்கின்ற யார் வந்தாலும் அலையன்ஸ் என்ற உறுப்பினர் என்ற வகையிலே வந்தால் இங்கே மிகச் சலுகை விலையிலே பரிசோதனைகள் மற்றும் ட்ரீட்மெண்ட் செய்து கொடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். அவருக்கு இந்த சேவையெல்லாம் பாராட்டி மனிதநேய மாண்பாளர் என்ற விருதினை எங்கள் இரண்டு மாவட்டத்தின் சார்பிலே அளித்து கௌரவித்தோம். அதற்கெல்லாம் உங்களை அழைப்பதிலும் மிகவும் சிறப்பாக செயல்படுவதிலும் நாங்கள் பெருமை அளிக்கின்றோம்.